Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான chickengravy எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம மசாலா தூள் பண்ணி செய்ய போகிறோம். இதோட வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் குழம்பு வந்து ரொம்ப நல்லா கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு 3/4 கிலோ chicken எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம் பவுடர், ரெண்டும் மிக்சடாக நான் அரைச்ச பவுட்ரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகும் சீரகம் கலந்தது. தனித்தனியாக இருந்ததுன்னா மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு பாதி லெமன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் புளிக்காத தயிர், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 1/2 அன் ஹவர். chicken ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். அதுக்குள்ளேயே வந்து அதுக்கு நம்ம வந்து தேவையான ஒரு பவுடர் வந்து தூள் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 4 காஞ்ச மிளகாய், ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு. நல்லா வறுத்துக்கலாம். தீயை விட்டுறாதீங்க. தீயை விடாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க.
இப்போ வறுத்ததெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து ஆறுனதும் தூள் பண்ணிக்கணும். இது அது வரைக்கும் ஆறட்டும். ஒரு பேன் வச்சுக்கோங்க, ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வெங்காயம் வதக்கி அரைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சாச்சு. ஒரு சைடில் மிளகு சீரகமும் வறுத்து தூள் பண்ண வச்சாச்சு. இப்போ வெங்காயமும் வதக்கி வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயத்தை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கின எண்ணெய் கொஞ்சம் இருக்கும், அதுலேயே கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை இந்த பேனில் போட்டுக்கலாம். இது ஒரு அரை வேக்காடாக இந்த சிக்கனை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இது அரை மணி நேரம் இந்த சிக்கன் ஊற வச்சாதான் இது நல்லா ஜாஸ்தியாக நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. உடனே திருப்பி போடாதீங்க, ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ் கழித்து நம்ம அப்படியே திருப்பி போடலாம். சிக்கன் வந்து அடுப்பில் போட்டிருக்கோம், அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ இதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சதும் கொஞ்சம் தண்ணி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போது தண்ணி போட்டு அரைச்சதும் எடுத்து வச்சுருக்கிற வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம்.
மறுபடியும் இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அப்படியே சிக்கனை இன்னொரு சைடு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு 2-3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கறி வந்து ஓரளவுக்கு ஆஃப் பாயிலாக வெந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. ஒரு ஆஃப் பாயிலாக போதும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன் இந்த சிக்கனையும். ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் பொரியட்டும். ஜீரகம் பொரிஞ்சிச்சுங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம், அதையும் போட்டுக்கலாம் அந்த பேஸ்ட்டையும்.
அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மிக்சி தண்ணியை வந்து அதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க சிக்கனை வந்து அதில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கிரேவி இந்த அளவுக்கு போதும் அப்படின்னா தண்ணி போட வேண்டாம். கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். 5 மினிட்ஸ் அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சாச்சுங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா திக்காக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ இறக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக chickengravy ரெடி ஆயிடுச்சு.
Big one.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்ன கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் செய்கிறதுக்கு. ருசியாக டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.